மா, என்ன recipe?
காளான் கிரேவிப்பா. காயில எண்ணெய் விட்டுருக்கோம், துளியோண்டு ஜீரகம் போட்டிருக்கோம், நறுக்குன பூண்டு, கூடவே வெங்காயம் நல்லா உள்ள. இப்போ ரெண்டு தக்காளி அதை அப்படியே பேஸ்ட்டாக எடுத்துக்கோம், அதை இது கூடவே விட்டுடலாம். ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக கறி மசாலா தூள், குழம்பு தூள் வேணாலும் போட்டுக்கலாம். இது வந்து நம்ம சிக்கன் மட்டன் எல்லாத்துக்கும் போடுற தூள் தான். எது தேவைன்னாலும் அதை போட்டுக்கலாம். இப்போ அப்படியே எடுத்து வச்சுட்டு காளான் அது கூட போட்டுக்கலாம். தண்ணியெலாம் ஊற்ற வேண்டாம், அப்படியே நல்லா சுருளை விட்டு இறக்க வேண்டியதான். அவ்வளோதான்ப்பா, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் இதை எடுத்துடலாம்.